வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு மத்தவங்க முன்னால சரியா நடிக்க தெரியலங்க, அதுதான் காரணம். அதனாலதான் மத்தவங்களுக்கு உங்களை சுத்தமா பிடிக்கிறதே கிடையாதுங்க. ஆளுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடிச்சு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு அல்வா கொடுக்குற மாதிரி பேசுனீங்கன்னா உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல அப்படின்னா நீங்க உண்மையா நேர்மையா இருக்கீங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். சோ உங்களுக்கு நடிக்க தெரியல அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதுக்காக நீங்க வருத்தப்பட்டுட்டுலாம் உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க நல்லபடியா நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இதை நினைச்சு ஒரு நாளும் ஃபீல் பண்ணிட்டுலாம் உட்கார்ந்துருக்காதீங்க. ஐயோ என்னை சுத்தி இருக்கிற யாருக்குமே என்னை பிடிக்கலையே, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. இது உங்க வாழ்க்கை, உங்களுக்கு உங்களை பிடிச்சா போதும். ஸோ உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்ட யாருமே உங்களை பிடிக்காத மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. ஸோ புரிஞ்சுக்காத ஒருத்தவங்களுக்காக நீங்க வருத்தப்படுறது வேஸ்ட் ஆஃப் டைம். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரும் புரிஞ்சுக்கல, யாருக்கும் என்ன பிடிக்கலன்னு இதுக்கு மேல வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. என்னைக்குமே புரிதல் இல்லாத அந்த இடத்துலதான் புலம்பல் இருந்துகிட்டே இருக்குங்க. புலம்பல் தீரவே தீராது. அதே மாதிரி புரிதல் இருக்கிற இடத்துல என்னைக்குமே புலம்பலே இருக்காது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எந்த இடத்துலையுமே நீங்க புலம்பி தீக்கிறதுனால உங்க மனசுல இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் தீந்து போயிடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ அதே மாதிரி எந்த ஒரு இடத்துல புரிதல் இருக்குதோ அங்க புலம்புறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. இதுதான் மனுஷனுடைய இயல்பான ஒரு விஷயம். ஸோ இது உங்க வாழ்க்கையில இதை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இங்க புதுசா உங்க வாழ்க்கையில போய் புண்ணியத்தை தேடணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. ஸோ இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நான் எல்லாருக்கும் நான் நல்லது பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். புதுசாலாம் உங்க வாழ்க்கையில போய் புண்ணியத்தை தேடணும்னு நினைக்காதீங்க. இதுக்கு முன்னால நாம பண்ணின பாவத்தை துடைக்கணும் அப்படின்னு நினைங்க. ஸோ நமக்கு தெரியாத கூட ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்போங்க. அதுக்காக இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு மேல மனசால கூட யாருக்கும் கெடுதல் நினைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு பின்னால வரக்கூடிய உங்களுடைய சந்ததியினர் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு யாருக்கும் கெடுதல் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களால முடிஞ்ச நல்லதை அடுத்தவங்களுக்கு பண்ணுங்க. அப்படியும் இல்லைன்னா கூட நீங்க யாருக்கும் நல்லது பண்ணலன்னா கூட பரவாயில்லைங்க, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது கடைசியில பல மடங்கா திரும்பி உங்க வாழ்க்கைக்குள்ளேயே வந்து நிற்கும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எல்லாவுமா நமக்கு இருந்த அந்த உறவு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் என் வாழ்க்கையில எனக்கு எல்லாமே அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய அந்த உறவு யாரோ மாதிரி நம்ம கண்ணு முன்னாலேயே நிற்கும் போது மரணத்தை விட கொடுமையான ஒரு வலி நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு சொல்லுவேன்னா, உண்மையா சொல்லணும்னா, நமக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒருத்தர், உங்களுக்காக நான் கடைசி வரைக்கும் உங்க கூட இருப்பேன்னு சொன்ன ஒருத்தர், யாரோ மாதிரி நம்மளை கண்டுக்காம நம்மள தெரிஞ்சும் தெரியாத மாதிரி போவாங்க பாத்தீங்களா? அந்த ஒரு நிலைமையில கண்டிப்பா சொல்றேன், மரணத்தை விட ஒரு கொடுமையான ஒரு வலி இருக்கு அப்படின்னா அந்த ஒரு வலிதாங்க. ஸோ அந்த வலியை உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்காத இருக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்த இப்பையில இருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கைக்குள்ள யார் வந்தாலும் யார் போனாலும் அதுக்காக நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில யார் உங்களை விட்டுட்டு போனாலும் அதை நினைச்சு வருத்தப்படாத உங்க வாழ்க்கைய நிம்மதியா நீங்க கொண்டு போக முடியும். நம்மள யாரோ ஒருத்தர் அவமானப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நொடி நமக்கு எப்படி இருக்குன்னா, அவ்வளவுதான்டா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நமக்கு தோணுமா? ஸோ யாராவது நம்மளை வந்து ஒரு இடத்துல இன்சல்ட் பண்ணிட்டாங்க, தரக்குறைவா பேசிட்டாங்க அப்படின்னா அந்த நிமிஷம் வேணா உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனா அடுத்த நிமிஷத்துல இருந்து உங்களுடைய புதுசா சூப்பரான ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. எல்லா இடத்துலயுமே ஒரு முடிவுல இருந்து தான் இன்னொரு ஆரம்பம் தொடங்குது. அதனால ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அவமானப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னா போனவங்க போகட்டும் அப்படின்னு விட்டு தள்ளுங்க. அடுத்ததா உங்களுக்கான அழகான வாழ்க்கை காத்திருக்கு. அதை வரவேற்கிறதுக்கு உங்களை நீங்க தயார் பண்ணிக்கோங்க. இங்க உங்களை பத்தி முழுசா உங்களுக்கு தாங்க தெரியும். யோசிச்சு பாருங்க, நம்ம யாரு, நாம என்ன பண்றோம், நமக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, கஷ்டம் இருக்கு, நமக்குள்ள இருக்கிற சக்தி என்ன அப்படிங்கிறது நமக்கு தாங்க தெரியும். அடுத்தவங்களுக்கு நம்மளை பத்தி ஒண்ணுமே தெரியாது. வெளியில இருந்து வேடிக்கை பாக்குறவங்களுக்கு நம்ம என்ன பண்றோம், நம்ம லைஃப்ல என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியாது. ஸோ அடுத்தவங்க 1000 விமர்சனம் வைக்கலாம். இன்னும் சொல்ல போகணும்னா உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் உங்களுக்கு இருக்கு பாத்தீங்களா? இவங்கெல்லாம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டே பல நாள் கழிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு. ஆனா அவங்க ஒண்ணுமே நினைச்சிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போகணும்னா அவங்க உங்களை திரும்பி கூட பார்த்திருக்க மாட்டாங்க. இங்க அவங்க அவங்களோட வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள்ங்க. ஸோ அவங்கெல்லாம் உங்களை சும்மா ஜஸ்ட் பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஆனா நமக்கு என்ன தோணும், அவங்க நம்மளை எப்படி நினைச்சிருப்பாங்க அப்படின்னு அதை யோசிச்சுக்கிட்டே நம்ம லைஃப்பை ஓட்டிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் யோசிக்காதீங்க. அடுத்தவங்க உங்களை பேசக்கூடிய வார்த்தைகள், விமர்சனங்கள் அதெல்லாம் காதுல போட்டுக்காதீங்க.
உங்க வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிங்க. அடுத்தவங்களுக்காக நீங்க கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க அன்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? ஒருத்தவங்க மேல அன்பு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த அந்த அன்பு பாசத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை விட்டுட்டு நம்மளால வெளியில வரவும் முடியாது. அந்த இடத்துல வேற ஒருத்தரை நம்மளால பொருத்தி பார்க்கவும் முடியாது. இதுதான் இங்க நம்மளுடைய வீக்னஸே இதுதாங்க. அன்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய வீக்னஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். ஸோ இதையே நிறைய பேர் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு நம்மளுடைய வீக்னஸை அவங்க அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஸோ வர்றது வரட்டும், போறது போகட்டும் அப்படின்னு உங்க மைண்டை நீங்க தான் செட் பண்ணிக்கணுங்க. இங்க பலசாலிகள் அப்படின்னு இந்த உலகத்துல பெருசா யாரும் கிடையாதுங்க. எல்லாரும் அப்படியே பெரிய வீரன் அப்படிலாம் கிடையாது. அடுத்தவங்களுடைய பலவீனத்தை கரெக்டா யார் ஒருத்தன் பயன்படுத்திக்கிறானோ அவன்தான் இங்க பலசாலி அப்படின்னு வளம் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய ஏதாவது ஒரு பலவீனத்தை யாரோ ஒருத்தர் அவங்களுடைய பலத்துக்காக இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களை நல்லா யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க. அப்படி யாராவது உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி இருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க யாரையுமே உங்க வாழ்க்கையில சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்லாம் என்னைக்குமே நினைச்சிடாதீங்க. ஏன்னா வேண்டா வெறுப்பா நம்ம வாழ்க்கையில சந்திக்கிறவங்க கூட நமக்கு பெருசா ஏதாவது ஒரு விஷயத்த, பெருசா ஏதாவது ஒரு அன்பை, பாசத்தை ரொம்ப அசால்ட்டா கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில இவங்கெல்லாம் நம்மளுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்ச யாரோ ஒருத்தர் நமக்காக நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ அதை நீங்க கண்கூடா பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா இதுக்கு மேலையும் யாரையும் சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. கண்டிப்பா எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துல உங்க வாழ்க்கையில உங்களுக்கு உதவுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க பேசி பேசி நம்மளால தீர்க்கவே முடியாது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது ஒண்ணுமே கிடையாதுங்க. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும்தான் எவ்வளவு பேசினாலும் நம்ம மனசு ஆறவே ஆறாதுங்க. துரோகம் பண்ணிட்டு போனவங்களை ஏத்துக்கிறதுக்கு நம்ம மனசு கண்டிப்பா ஏத்துக்கவே ஏத்துக்காது. ஸோ இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ பதிவு வர்றதுக்கு லேட் ஆகியிருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க நம்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோட பையன் வந்து கதவு சந்துல வந்து என்னோட கையை வச்சிட்டு இருந்தேன். அசால்ட்டா இருந்தேன். இவன் டப்புன்னு சாத்திட்டு வெளியே போனதுல நல்லா கையை வந்து பாருங்க, நல்லா இந்த இடத்துல ரெண்டு விரல்லையும் தெரியுதுங்களா, நல்லா நசுக்கிட்டு நல்லா செவந்து போச்சு, நல்லா பயங்கரமா வலி. அதனாலதான் இவ்வளோ நேரம் நான் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ இது சரியாகிறதுக்கு ஒரு சில டைம் வந்து இந்த நெகம் வந்து அப்படியே சொத்தையாயிடும், அப்படியே கருப்பாயிடும். அது மறுபடியும் நார்மல் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ இது பயங்கரமா வலிச்சிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னா, இந்த வலியை வந்து சரி பண்றதுக்கு, இந்த நகம் வந்து கருப்பாகாத இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.